Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நீங்க சொன்னது மாதிரியே ஆர்.கே நகர் இடைத்தேர்தலை ரத்து செஞ்சுட்டாங்களே.
ரத்து பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பின்னாடி ரத்து பண்ணுவோன்றதுக்காகவே முன்னாடி எந்த பெரிய ஆக்ஷனுமே எலெக்ஷன் கமிஷன் எடுக்கலை.
அவங்க நினைச்சிருந்தா பணம் கொடுக்கறத தடுத்திருக்க முடியாதா?
நிச்சயமா அவங்களால தடுத்திருக்க முடியும். தேர்தல் நேரத்தில் தேர்தல் கமிஷனுக்கு அதிகப்படியான அதிகாரங்கள் இருக்கு. எவ்வளவு அதிகாரங்களையும் அவங்க கேட்டு வாங்கலாம். அவங்க நினைச்சிருந்தா இராணுவத்தை வர வச்சிருக்க முடியும், துணை இராணுவத்தை வர வச்சிருக்க முடியும், மத்திய பாதுகாப்பு படையை வர வச்சிருக்க முடியும். இதை எதையுமே செய்யாம தேர்தலை ரத்து பண்றதே ஒரு பெரிய சாதனை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் நினைச்சது வந்து அவங்களுடைய பொறுப்பற்ற தன்மை.
எதனால இப்படி நடந்துக்கிட்டாங்க?
இப்படி ஒரு தேர்தல் நடத்துறதுல மத்திய அரசுக்கோ பிஜேபிக்கோ விருப்பமே கிடையாது. ஒரு ஸ்டாலினோ dinakaran ஓ ஜெயிக்கிறது அவங்களுடைய பிஜேபியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரான விஷயம். அதனால தேர்தல் நடந்துடக்கூடாது அப்படின்றதான் அவங்களோட விருப்பம்.
பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பே இல்லையே.
தங்களோட சொந்த கட்சியான பிஜேபி ஜெயிக்காது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். பன்னீர் கட்சியில நிற்கிற மதுசூதனன் ஜெயிக்கணும் அப்படின்றதான் அவங்களோட விருப்பம்.
அடுத்த ஆர்.கே நகர் தேர்தல் எப்போ நடக்கும்?
அடுத்து அது ஆர்.கே நகர் தொகுதிக்கு மட்டும்தான் நடக்குமா அல்லது tamilnadu மொத்தத்துக்குமே நடக்குமா அப்படின்னு இப்போ சொல்ல முடியாது.
அதுக்குள்ள பப்ளிக் எலெக்ஷனா? இந்த கவர்மெண்ட்டுக்கு தான் இன்னும் 4 வருஷம் இருக்கே.
4 வருஷம் அ.தி.மு.க ஆள்றதை பார்க்கறதுக்கான பொறுமை வந்து பிஜேபிகிட்ட கிடையாது. அதனால குட்டையை குழப்பி இந்த ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான எல்லா வேலையுமே பிஜேபி நிச்சயமா செய்யும்.
பன்னீர் கோஷ்டியும் எடப்பாடி கோஷ்டியும் ஒன்னா சேர போறதா சொல்றாங்களே.
அப்படி ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஆனா அப்படி சேர விடாம வந்து பிஜேபியினுடைய பல முயற்சிகள் அதை தடுத்துரும்.
dinakaran இதுக்கு சம்மதிக்க மாட்டாரே.
dinakaran மீதான வழக்குகள் பொருளாதார குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் பரபரப்பாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால வீட்டுக்கும் கோர்ட்டுக்குமா அவர் வந்து அலைய ஆரம்பிச்சிட்டாரு. dinakaran மீதான இந்த வழக்கோட முடிவுல தான் அதிமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளும் அதிமுகவினுடைய எதிர்காலமும் அடங்கி இருக்கு.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு vikatan TV subscribe பண்ணுங்க.